அந்த எழுமலை பக்கத்துல இருக்க பள்ளக்கருப்பு கோயில், அதுல கும்புற முறை எங்களுடைய கள்ளர் இனத்தை சேர்ந்தவங்க தான். மூணு நாளைக்கு முன்னாடி தான் திருவிழா நடந்துச்சு. அதுல சாமியா இருக்கிறது யாரு? பள்ளக்கருப்பு. பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர் கருப்பாக இருந்து அங்க ஆட்சி புரிகிறாரு. அங்க வேலாயுத அம்மா என்று சொல்லி பள்ளர் இனத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி தான் அங்க தெய்வமாக இருந்து அருள்வாழ்வித்துக் கொண்டிருக்கிறார். அதை வழிபடக்கூடியவர்கள் கள்ளராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் எப்படி நீ நானும் வேற வேறையா இருக்க முடியும்? ஏன் வேற வேறையா இருக்க முடியும்? இதுதான் சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சியை கலைஞரடையப்பட வேண்டும். இன்னைக்கு அருமையான ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அரசாணை வெளியிடும் பட்டியல் வெளியேற்றத்திற்காக திரு தங்கராஜ் அவர்களும் பேராசிரியர் சீனிவாசன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் சீனிவாசன் அவர்களும் என்னை அழைத்து கேட்டார்கள், உன் ஜாதி என்ன என்று கேட்டார்கள். நான் கள்ளன் என்று சொன்னேன். அப்புறம் முக்குலத்தூர் என்று சொன்னார்கள். அவர் ஒரு கூட்டத்திலே இது கலந்துரையாடப்பட்டது. இன்னொரு யாதவர் என்று சொன்னார், இன்னொரு நாயக்கர் என்று சொன்னார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் வருகின்ற பொழுது எஸ்சி என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு திராவிடன் நம்மளை மழுங்கடித்து வைத்திருக்கிறான் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு தேவேந்திர குல மக்களுக்கு இத்தனை ஏழு பிரிவுகள் ஆறு பிரிவுகள் இருக்கின்ற பொழுதிலும் அவனை எஸ்சி என்று சொல்லி குறுக்கி வைத்தது நீயா நானா? பார்ப்பனன் தான் வர்ணாசிரத்தை கொண்டு வந்தான் என்று சொன்னார்கள். பிராமணன், சூத்திரன், வைசியன் என்று சொல்லி இப்படி வர்ணாசிரத்தை படைத்தவன் பிராமணன் பார்ப்பனன் என்று சொன்னார்களே, இன்றைக்கு திராவிடம் என்ன செய்திருக்கிறது? B C, M B C, O C, S C, S T இந்த வர்ணாசிரத்தை இன்று வரை கடைபிடிப்பது யார்? இந்த திராவிடனா இல்லை பார்ப்பனா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே ஒரு ஒரு சமூகம், ஒரு உலகத்திலே ஒரு சமூகம் சலுகை வேணாம் என்று சொல்கின்ற ஒரே சமூகம் தேவேந்திர குல மக்கள். ஏனால் பழிவாங்கப்பட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினோரு நூற்றாண்டுகளாக இந்த சமுதாயம் பழிவாங்கப்பட்டிருக்கிறது. பதினோரு நூற்றாண்டுகளாக இந்த சமுதாயம் பழிவாங்கப்பட்டிருக்கிறது. அதை வெளிக்கொண்டுவதற்கு கரிகால மல்லனும் பழனிவேல் ராஜனும் இங்கே இருக்கக்கூடிய சுந்தரனும் தினேஷ் மல்லர் போன்றவர்கள் தான் இங்கே வழிகாட்டியாக வருகிறார்கள் என்று சொன்னால் அதுதான் இளைஞனினுடைய ரத்தம். இளைஞர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இளைஞர்கள் எல்லாம் சொல்லணும், டே மல்லரும் மறவனும் ஒண்ணுடா, கல்லனும் பல்லனும் ஒண்ணுடா சொல்லுங்க. நான் சொல்றேன் ஊர் ஊருக்கு, நீங்க சொல்லணும் ஊர் ஊருக்கு, உங்க பிள்ளைகிட்ட சொல்லி வளர்க்கணும். அப்பதான் சண்டை தீரும். நம்ம சண்டை தீர்ந்தாதான் திராவிடம் அழியும். நல்லா யோசிச்சுக்கோங்க. திராவிடம் அழியும் என்று சொன்னால் நாம் ஒன்று சேர வேண்டும்.